இப்ப நம்ம யாரு அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஜீவாத்மா, அப்படிதானே? உயிருக்கு பிராணன்னு சொல்றோம், ஜீவன் சொல்றோம், அதான் ஜீவாத்மான்னு சொல்றோம். இந்த ஜீவாத்மா யாருன்னா இறைவனால கொடுக்கப்பட்டது, அந்த பரமாத்மா பரம்பொருளால நமக்கு தரப்பட்டது. அந்த பரமாத்மாவிலிருந்து வந்ததுதான் இந்த ஜீவாத்மா உயிர். உயிர் வந்து அழியாது அல்லவா? உடல் தானே அழியுது. மரணம்னு வரும்போது என்னன்னா, உடலை விட்டு உயிர் பிரியுது, அழியல. இந்த உடலை விட்டு உயிர் வந்து பிரிகிறது தான் மரணம். உயிருக்கு வந்து அழிவே கிடையாது. ஆன்மா வந்து அழிவற்றது, ஆன்மாவுக்கு அழிவே இல்லை. பகவத்கீதையில் அழகா சொல்கிறார் கிருஷ்ண பரமாத்மா, உடல் தான் அழியுது, ஆன்மா வந்து அழியாதது. எல்லாரும் சொல்லியிருக்காங்க. இதுவும் ஒரு உதாரணம். அப்போ அழிவற்ற அந்த ஆன்மா தான், இறைவனுக்கு அழிவு இல்லையா? இறைவன் என்று என்றும் இருக்கிறார்களோ, அதே இறைவனுடைய அம்சம் தான் இந்த ஆத்மாவும். அதனால ஆன்மாவுக்கும் அழிவு இல்லை. சரீரம் தான், கொண்ட சரீரம் தான் அழியுது, பிறக்குது, வருது. அப்போ இந்த சரீரத்துல வந்து அந்த ஆத்மா ஜீவாத்மா வந்து சேர்ந்ததுனாலதான் இதுக்கு பவர். ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை அழல, உயிர் இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு பிரயோஜனம் இல்லை. அவ்வளவுதானே. பிறந்தா குழந்தை அழணும், இல்லாட்டா மற்றவங்க அழணும். கிருபானந்தவாரி அதான் சொல்லுவார், பிறந்த குழந்தை அழணும், இல்லாட்டா மற்றவங்க எல்லாம் அழணும். எவ்வளவு சிம்பிளா சொல்லியிருக்காரு. அப்ப அந்த உயிர் தான் நமக்கு எல்லாமே. அந்த உயிரா இருக்கிறதே அந்த பரமாத்மாவுடைய அம்சம்தான் ஜீவாத்மா. அப்ப அந்த பரமாத்மாவிலிருந்து வந்ததுதான் இந்த ஜீவாத்மா உயிர்.